ஆயா
முன்னாடி வந்து போ. பாய்க்கா வந்துடுவேன். கிட்ட வந்து அண்ணன்.
வந்துருடா கை கை வந்துருக்குடா.
ஆதிமல துன்பம் ஏறும் ஐயனே வாவா. ஆளுகள் மேல் பள்ளி கொள்ளும் நாதனே வாவா.
ஆடா வாத்தா அதுடா.
அடி உங்க ஆத்தா, அது எப்படி பாரு, அது தெரியுமே.
சோதியான பரந்தம்மா நாதனே நீ வா வா.
அடா புரியா உனக்கு என்னத்துக்கு நீ நான் சட்டை போட்டுனுக்குற.
தர்மம் மீது ஏறி வந்து காத்தருள் புரி.
ஒரு இடத்துல
புட்றா இப்படி.
அட சூத்த அடே போடுறான்.
இத்ரா புட்றா. சூத்தமுன் புட்றா. இத்ரா.
டேய் இங்க வாடா டேய்.
ஏய்.
அடி உங்க ஆத்தா.
ஏ சரவணா,
ஹலோ
சரி, வரட்டும் தர கழகாக இருக்கட்டும். மாபெரும் மக்கள் சபை சபை முன்பதாக அடியால் நான் தோற்றமானேன். நான் யார்? என் பெயர் என்ன?
சொல்லு. ஆமா, சுருக்க சொல்லு.
எந்த ஊரு
காவடி அங்கே இருக்கிறதே மறக்க மாட்டே எடுத்து நிறுத்துறீங்களா?
ஏய், சுருக்க சொல்லு மாடி, சுருக்க சொல்லு, சுருக்க சொல்லுமா, சுருக்கா.
என்ற விளக்கங்கள் வா சொல்றேன்.
ஏய்.
சர்வநந்தராஜனுக்கும் குணவதி அம்மையாருக்கும் ஏழாவது வரத்திலே பிறந்த என் பெயர் எழில் கன்னி என்று சொல்லக்கூடிய ஏலக்கண்ணி.
ஏய் ஆ ஆ ஆ சரிம்மா. ஏழை கண்ணி.
அப்படி இருந்தாலும் இப்படி சர்வநந்தராஜனுக்கும் குணவதி அம்மையாருக்கு நான் பெண் பிள்ளையா பிறந்தேனே, நான் எப்படி பிறந்தேன்?
ஆ ஆ ஆ சூத்துல எப்படி பிறந்தன்னு என்ன கேக்குதா?
டே அப்படி கிடையாது. இடம் பிறந்து யாவை யாருக்கிட்ட எப்படி பேச தெரிஞ்சு பேசும்.
ஆ எப்படி பிறந்த நீ சொல்லு. இப்ப நான் என்ன
சரியா?
நீ எப்படி பிறந்து?
என் தாய் தந்தையாருக்கு நீண்ட காலம் குழந்தை கிடையாது.
உங்க அம்மாவுக்கு கர்ப்பப்பை ஓட்டியா?
ஏய் குழந்தை பாக்கியம் கிடையாது.
சரி.
இல்லாத நேரத்தில் என்ன செய்தார்?
ஆ
மன வேதனை இருந்த சர்வதராஜாகப்பட்டவர் பரமரை நோக்கி தவம் செய்தார்.
ஆ ஆ ஆ
செய்கின்ற நேரம் பரமர் என்ன செய்தார்? வரம் கொடுத்தார். என்ன வரம்?
என்ன
எங்களுக்கு பிள்ளை பாக்கியம் உண்டாகும் சொல்லி என் தாய் தந்தையாருக்கு வரம் கொடுத்தார்.
ஆ சரி.
வரம் கொடுக்கின்ற நேரம் நான் ஒன்று ரெண்டு மூன்று அல்ல, மொத்தம் ஏழு பெண் பிள்ளைகள் பிறந்தோம்.
ஆ ஆ ஏழும் பட்டு.
ஏழு பொட்ட பிள்ளைகளே.
சரி.
ஏழாவது நான் பிறந்தபடியா எனக்கு எழில் கண்ணின்னு பேர் வச்சாங்க.
ஆ ஆ
நாளடைவில்
ஆ ஏழும் ஏழும் பத்து போயிடுச்சு.
அது சேர்த்தது அப்படியே எக்ஸ் எக்ஸ்.
அப்படி ஏழக்கன்னியாக சொல்லி பிறந்த உடனே எனக்கு ஒரு ஆசை.
ஆ என்ன ஆசை?
எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆசை இருக்கும்.
ஆமா
ஒரு ஆசை இருந்தா கல்யாணம் ஆகணும்னா அப்பா கிட்ட கேட்கலாம்.
ஆமா.
கல்யாணம் எப்படி யார்கிட்ட கேட்கணும்?
மிண்டக்காரங்க.
மெண்டகாரங்கிட்ட கேட்கணும். சனி
கல்யாணம் ஆகாதுக்கு முன்னா அப்பனா கேட்கணும்.
ஏ ஒரு பெண்ணு கல்யாணம் அப்பா கேட்பா,
கல்யாணம் ஆகிட்டு பின்னாடி அங்கதான் போய் கேட்கணும்.
வீட்டுக்கார கேட்கணும். எனக்கும் கல்யாணம் ஆகல. நான் யாரை போய் கேட்டேன்?
மிண்டக்காரனா என்னன்னு இப்போ எனக்கு பிஞ்சு.
எங்க அப்பாவை போய் கேட்டேன்டா. அப்பா எனக்கு இருப்பதோ பத்தழகப்பா, என்னை மணக்கக்கூடிய கணவருக்கு என்னை விட இரண்டு அழகு அதிகமா இருக்கணும் அப்படின்னு எங்க அப்பா கிட்ட எப்ப கேட்டேன்?
ஆ சரி. எப்பா ஏழு வயசுடி.
ஏழு வயசுலயே கேட்டேன். ஏழு வயசுலயே கேட்டேன் நான்.
இப்பெல்லாம் பதினஞ்சு வயசு பதினாறு வயசு ஆனா கூட கல்யாணமே பண்றதில்ல.
ஏ போன் வாங்கி கொடுத்தா கல்யாணம் ஆயிடுது.
ஆ
போன் வாங்கி கொடுத்தா கல்யாணம் ஆயிடுது.
ஒரே ஒரு போன் மட்டும்தான் வேலைக்கு இருக்கு.
அப்படி நான் ஏழு வயதிலே திருமணம் செய்தேன். திருமணத்திற்கு ஏன் சொல்றது எனக்கு கண்ணுக்கேத்த கணவர் வேண்டும், என் மனதுக்கேத்த மணவாள வேண்டும் அப்பா என்று சொல்ல, அம்மா ஏலக்கண்ணி நீ இருப்பதோ பத்தழகு, உன்னை மணக்கக்கூடிய ஆண் மகனுக்கு உன்னை விட இரண்டு அழகு அதிகமா இருக்குன்னு கேட்கிறியே, நான் என்னடா செய்வதுன்னு கேட்டேன்.
உனக்கு நம்பர் இருக்குதா? ஆ ஆ ஏ பையா வேட வேட வேட. ஆ ஆ ஆமா.
எங்க அப்பா சொன்னாரு, அம்மா எங்களுக்கும் வயதாகி விட்டது, நீங்கள் பிறந்ததே எங்களுக்கு தவறு தவறி பிறந்திருக்கிறீர்கள்.
ஆ
ஏன் வயதான காலத்துல தான் நாங்களே எங்க அப்பா அம்மாவுக்கு பிறந்தோம்.
ஆமா
இந்த வயதுல என்னால ஊர் ஊரா சென்று இப்ப மாப்பிள்ளை பார்க்க முடியாது.
ஆமா ஆமா.
நீயோ சிவபெருமானுடைய வரத்தால் பிறந்தவன்.
ஓய் ஏ
அதனால் என்ன செய்கிறேன், இந்த ஏழாவது வனம் என்று சொல்லக்கூடிய ஏலக்கண்ணி வனத்திலே உனக்காக ஒரு கன்னிகா மரத்தை கட்டி வைக்கிறேன்.
ஏ ஆ
அந்த கன்னிகா மரத்திலே இருந்து கொண்டு தினந்தோறும் அழியும் பகலும் அறுபத்தி நான்கு நாழிகையும் அரகரா சிவனே அரகரா சிவசிவா அண்ணாமலையானே உண்ணாமலை பாதம் போற்றி என்று சொல்லி தினந்தோறும் சிவபெருமானை பூஜித்து செய்.
ஆ சரி. ஆ சரி.
அப்படி பூஜித்து வந்ததே உண்டானால் சிவபெருமான் உனக்கு காட்சி கொடுப்பார், அவர்கள் நீ கேட்டு வாங்கிக்குமா அப்படின்னு என் தந்தையார் சொன்னார்.
ஏய், ஓஹோ, சரி.
நான் என்ன செய்தேன், ஏழு வயசுலேயே கடுமையான தவம் இருந்தேன்.
ஆ, ஓ, சரி.
அரகரா சிவனதை போற்றி, அம்பலவானா போற்றி, அருணாச்சல ஈசா போற்றி, திருவண்ணாமலையானை போற்றி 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 என்று சொல்லி தினந்தோறும் பூஜை செய்கிற நேரம் சிவபெருமான் பார்த்தான்.
ஆ, ஆ, போட்டி. சரி. ஆ, ஆ, ஆ,
எத்தனையோ ரிஷிமார்களும் சித்தர் கிண்ணர்களும்
வரம் கொடுத்தாரு இல்லையாமா? வரம் கொடுத்தாரு இல்லையா?
ஏழு போல.
உங்க அம்மாவுக்கு
அப்படி எத்தனையோ சித்தர் விஞ்ஞானதர் என்று சொல்லக்கூடிய முனிவர்கள் எத்தனையோ பேர் தவம் செஞ்சிருக்காங்க.
ஆ, சரி.
அவர்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்காத பரமனாலே என் முன்னாலே தோன்றி, பெண்ணே ஏலக்கண்ணி, இந்த சின்ன சிறு வயதிலே என்னை நோக்கி தவம் செய்கிறாயே, என்ன காரணமா, என்ன மனக்குறை உனக்கு?
ஆ, ஆ, ஆ,
இந்த வயசுல என்னை நோக்கி தவம் இருக்கிறியே, உனக்கு என்ன மனக்குறை அப்படின்னு கேட்டார்.
என்ன குறை?
நான் சொன்னேன், சுவாமி எனக்கு காசு பணத்துல குறை கிடையாது, அன்பு பாசத்துல குறை கிடையாது.
ஆ, ஆமா ஆமா, கிடையாது.
ஏன் காசு பணம் செல்வமெல்லாம் அதிகமா இருக்கு, தாய் தந்தையா பாசமும் இருக்கு, இதுல எல்லாம் எனக்கு குறை கிடையாது.
ஆ, ஆ, ஆ,
எனக்கு இருப்பதோ பத்தழகு சுவாமி, என்னை மணக்கக்கூடிய கணவருக்கு என்னை விட இரண்டு அழகு அதிகமா இருக்கணும், அப்பேற்பட்ட வரத்தை கொடுக்க சுவாமி கேட்டேன்.
ஆ, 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 ஆ,
பெண்ணை ஏலக்கண்ணி, உன் தவத்தை மெச்சினேன், உன் தவத்தை மெச்சி நீ கேட்கக்கூடிய வரத்தை கொடுக்குறேன்னு சொன்னார்.
சரி. ஆ,
சுவாமி அப்படி கொடுக்குறேன்றீங்க, அவர் எங்க இருப்பாருன்னு கேட்டேன்.
ஓ, ஆ,
கேட்ட உடனே தில்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரம் இந்திர பிரஸ்தவத்தை ஜகத்துடன் பரிபாலனம் செய்து வருகிறாரே.
ஆ, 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 ஓஹோ, ஏ, ஆ,
பாண்டு மகாராஜனுக்கும் குந்தம்மா தேவிக்கும் ஐவரிலே நடுப்பிறந்த ஆணழகன் அவரை மணந்து கொள் என்று சொன்னார். சுவாமி அவர் கா பேரே நான் காதிலே கேட்டது உண்டு, ஆனால் இதுவரை நேரில் பார்த்தது கிடையாது.
ஆ, பார்த்தது கிடையாது.
அர்ஜுனன் அர்ஜுனன் என்று சொல்லி நான் காதால் கேட்டிருக்கிறேன், ஆனால் அவரை பார்த்தது கிடையாது.
ஆ, ஆ,
நான் அவரை எப்படி சுவாமி கண்டுபிடிக்கிறேன்னு கேட்டேன்.
ஆ, ஆ,
பெண்ணே ஏலக்கண்ணி, இன்றைய நாள் முதலாக உன்னுடைய ஏழாவது வனமாகப்பட்டது பனி மூட்டத்துடன் இருள் சூழ்ந்து காணப்படும் அப்படின்னு சாபம் கொடுத்தாரு.
ஆ, ஆமா. ஆ,
சுவாமி இப்படி கொடுத்துக்கிட்டே என்ன பண்ண சுவாமி, இந்த சாபம் நீ கொண்டா நீ எப்பாவது என்னை நோக்கி அரணே அரணே சிவனே என்று சொல்லி என்னை தியானித்தாயோ ஒரு நாள் உன் கணவனாகப்பட்டவன் என்னை இந்த பரம்பரை கோரி உன் வனத்தின் வழியாக செல்லுவான்.
ஆ, ஓ, ஆ, ஆ, ஓஹோ,
அப்படி அவன் செல்கின்ற நேரம் உன் வனத்திலே காலடி எடுத்து வைத்ததே உண்டானால் இந்த இருள் சூழ்ந்த வனமாகப்பட்டது ஒளி வெளிச்ச பிரகாசம் போல் ஜொலி ஜொலிக்குமா.
ஏய், ஆ, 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 ஆ,
காய்க்காத மரங்கள் காக்கும், பூக்காத மரங்கள் பூக்கும், வண்டிகள் ரீகாரமிட்டு சத்தமிட்டு ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு விளையாடும்.
ஆ,
அப்போ நினைச்சுக்கோ உன்னுடைய கணவர் வந்துட்டாருன்னு.
ஓ,
சுவாமி இதெல்லாம் ரைட்டு. இந்த வனத்துல எத்தனையோ ஆம்பளைங்க போறாங்க, அவங்ககிட்ட போய் நீ எப்படி கேட்கறது?
ஆமா.
அர்ஜுனா அர்ஜுனன்.
நீதான் அர்ஜுன்னா, நீதான்
ஆ
குளிர்லையா?
அர்ஜுன்னா.
ஆமா,
போய் ஒரு ஒரு ஆம்பளைய போய் கேட்டேன்னு வை, காரி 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 இங்கதான் துப்புவாங்க.
ஆ அதனாலதான் பண்ணுது. அதுக்குதான் நான் எப்பேற்பட்ட ஆளுகளை பிறந்தேன்.
எனக்கு இருக்கிறது பத்து அழகு.
உனக்கு பத்து அழகு,
என்ன மணக்கக்கூடிய கணக்கு என்னோட ரெண்டு அழகு அதிகமா இருக்கணும்.
எனக்கு பதிமூணு அழகு.
அந்த இரண்டு மூணு அழகா? ஏண்டா எனக்கே பத்து தான் இருக்கு, ஒரு பதிமூணு என்று பத்துக்கு பத்து அழகு போட்டோம்.
உங்க வீட்டுக்காரனுக்கு பன்னெண்டு அழகுன்று, எனக்கு இன்னும் ஒரு அழகு எக்ஸ்ட்ரா.
ஆமா, இந்த பத்துக்கு பத்து
அப்படி இவனே கட்டிக்குமாமா, இவனே கட்டிக்க, எங்கேயும் போக தேவையில்ல, இவனுக்கே கட்டிக்குமா.
அவரை கூட கட்டிக்கலாம். பத்துக்கு பத்து அழகு போட்டோம். அந்த மூணு அழகு மட்டும் சொல்லி கூட்டினார்.
மூணு அழகு மட்டும் சத்தியமா என் மூஞ்சழகும்,
அந்த மூணு அழகு மட்டும் சத்தியமா. உன் மூஞ்சழகோ,
என் நெஞ்சழகும், என் குஞ்சழகும்.
உன் நெஞ்சழகோ,
ஏன் அழகாக்குமா?
அது கூட அழகா இருக்குதுடா.
ஏ பிறந்தும் போதே எங்க பாட்டி அதுக்குதான் முத்து கொடுத்துட்டு இருந்தாலும்.
எதுக்கு?
தண்ணி ஊத்திட்டு என் பேரன் அழகுதான் பிறந்துக்கிறான் அப்படின்னு மூஞ்சி கொடுக்கல முத்து குஞ்சுக்கே கொடுத்துட்டு இருந்தான்.
ஆ ஆ ஆ உன் அத்தை
இப்ப போய் கேட்டான் நேற்று காலையில, ஆயா ஆயா பக்கத்து வீட்டுக்காரி சொன்னா டெய்லி எனக்கு தண்ணி ஊத்திட்டு முத்து கொடுக்குவேன் குஞ்சுக்கு, இப்ப குடிய ஆயான்னா போட மானம் கேட்ட நாயான்னு உருப்படி பேர் செய்ய
யாரு? உன் பாட்டி? ஆ ஆயா ஆயா பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னா ஆ ஆ ஏண்டா இடத்தால இப்பயே ஏமாத்து அப்ப என்ன செய்வ?
காரி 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 துப்புறான்.
அப்படி சிவபெருமான் வரம் கொடுத்தால், ஆனா நான் எப்பேற்பட்டவன், எப்படி இருக்க?
ஏய்
நான் அழகு தானே கூலிங்க, அழகு தானே கூலிங்க, இந்த அழகு தனம் குளிக்க நான் ஆடித்தேன் ஏலக்கண்ணி.
கண்ணி
எதற்கு இந்த அழகு தனம்னா என்னது? இந்த மார்பகங்கள் துடிக்க துடிக்க நான் ஆடித்து வரேன் எதற்காக? என்னுடைய ஆணால் அழகு படைத்த அர்ஜுனரை காண்பதற்காக.
அழக பிடித்த சரி.
யார் எப்படி என் குறையால் தீர்ந்ததென்று
டேய் டேய் வா. டேய் கொஞ்ச நேரம் இருக்குடியாடா, கொஞ்ச நேரம் போய் சூட்ல இருந்துட்டு வரேன்.
என் குறை எது தீர்ந்ததென்று நான் கூறி வருகிறேன்.
ஆமா. ஆ, என்ன காரணம்?
என்ன காரணம்? என்னுடைய குணசீலனை பார்ப்பதற்காக நான் ஓடோடி வந்திருக்கிறேன்.
ஆ ஆ,
அது மட்டும் கிடையாது. ஏ அங்க பாத்தியாடி?
என்ன பாத்துனே ஆ,
பாத்தியா? அது தெரியுதா?
ஏமா ஏமா ஏ ஏலக்கடைம்மா, நம்மளுக்கு விவசாயம் எடுக்குதம்மா,
நம்மளுக்கு வெளியே
விவசாயம் எடுக்குதம்மா நம்மளுக்கு.
அடி அன்று கொடுத்த வரம் இன்று பாலித்தாதோடியே.
இன்று
அன்று கொடுத்த வரம் இன்று பாலித்தாதோடியே. எனக்கு அன்று கொடுத்த வரம் இன்று பழிப்பது போல் இருக்கிறது.
ஆமா. ஆ,
ஈசன் கொடுத்த வரம் ஈடேறுவது போல் இருக்கிறது.
சரி.
அந்த பரமன் கொடுத்த வரம் எனக்கு பழிப்பது போல் இருக்கிறது.
ஆ
நான் செய்த தவத்தை மிச்சு பார்ப்பதற்காக இந்த தேர்தலே காண வந்திருக்கிறேன்.
ஆ சரி. ஆ ஆ, நடிப்பு வெளிச்சம் ஆயிடுச்சு.
அப்படி இருந்தாலும் இவரை போய் பார்க்கலாமா?
இந்த வனத்தை சுத்தி பார்க்கணும் கண்டிப்பா.
அவரை பார்த்தா விடக்கூடாது. ஆ போலாமா?
கெட்டியா அவர்தான் பிடிச்சிடணும்.
என்னத்த
அவர் தான் உனக்கு ஏற்ற கணவர்.
போல போல எச்ச பையா
ஏம்மா வெளுசாயிடுச்சம்மா, நம்மளுது வெளுசாயிடுச்சம்மா.
சரி, போடி அச்சா கூடி.
ஆ ஓ மகதேவா.
சந்திரசேகர கூறு லிங்கமோ மகதேவா.